Hi friends, welcome to Lakshmi mayil's channel. கிராமத்து வண்டிக்கடை தக்காளி குழம்பு. இந்த கடையில் இட்லிக்காக குழம்பு சாப்பிட்றதை விட இந்த குழம்புக்காகவே 2 இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த குழம்பு ரொம்ப பிடிக்குங்க. இந்த மாதிரி பஞ்சு மாதிரி இட்லி மேலே நிறைய குழம்பு ஊற்றி இப்படி தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேன் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் 2 டீஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். 3 வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா மிளகா இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. 10 இலை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 1 கப் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பாதி சின்ன வெங்காயம் பாதி பெரிய வெங்காயம் சேர்த்து 1 கப் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கலரி விடலாம். 2 பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியதுக்கப்புறம் 1.25 கப் தக்காளி சேர்த்துக்கலாம். அதாவது வெங்காயத்தை விட கொஞ்சம் தக்காளி அதிகமாக இருக்கணுங்க. இப்போ நல்லா கலரி விடலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கியதுக்கப்புறம் ஒரு கை பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா விழுதாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ கடாய் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 2 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் கட் செஞ்சு போட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக கலரி விடலாம். 2 பிஞ்ச் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா விழுது, அதை வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து இதில் ஊற்றிடலாம். தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இந்த குழம்போட கன்சிஸ்டன்சி கொஞ்சம் தண்ணியாட்ட தாங்க இருக்கும். ஸோ தண்ணி மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும் குழம்பு. இப்போ லைட்டாக கொதி வந்துருச்சு. இப்போ மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஓப்பனாக இருக்கட்டுங்க, இல்லைன்னா குழம்பு பொங்கி வெளியே வந்துடும். இப்போ 1/4 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின ஆயிலெல்லாம் எப்படி ஓரம் ஃபுல்லாக வந்திருக்கு. இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ லைட்டாக தாங்க திக்காயிருக்கு. இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.